Welcome to Shristi Farms. இன்றைக்கி வந்து நம்ம இயற்கை உரமான அமிர்த கரைசல் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் வந்து சாணம், கோமியம், நிலத்தடி மண், மேல் மண், ப்ளஸ் சர்க்கரை, அப்புறம் தண்ணி. இதை எப்படி தயார் பண்ணோன்னா, நம்ம வந்து இப்போ நம்ம செஞ்சு காமிக்கிறது வந்து ஒரு இருபது லிட்டர் அளவுக்கான அளவு. ஸோ ரெண்டு கிலோ சாணம் போட்டிருக்கோம். இதோட வந்து நிலத்தடி மண், ரெண்டு லிட்டர் கோமியம், ப்ளஸ் இருபது லிட்டர் தண்ணி, ப்ளஸ் ஐம்பது கிராம் சர்க்கரை. இதுதான் வந்து ஒரு இருபது லிட்டருக்கான அளவு. இது கலக்கி வந்து நம்ம ஒரு நாள் வந்து ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் வச்சுட்டு மறுநாள் வந்து செடிகளுக்கு வந்து நம்ம வந்து லிக்யூட் ஃபர்டிலைசராக கொடுக்கலாம். இதோட பலன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நிலத்தை வந்து வளப்படுத்தும். நம்ம வந்து எரு கொட்டி வைக்கிற பலன் வந்து இது இன்ஸ்டன்ட் உரமாக வந்து வேலை செய்யும். நான் வந்து வெங்காய வளர்ப்பில் போட்டிருந்தேன் ஒரு மேஜிக் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணியிருந்தோன்னு, அது இந்த அமிர்த கரைசல் தான். வெங்காயத்துக்கு மட்டும் இல்லை, காய்கறி பயிர், கடலை, எள், உளுந்து எல்லாத்துக்குமே, நெல் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தண்ணி கட்டும் போது வந்து இந்த அமிர்த கரைசலை வந்து பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்துகிறீங்கன்னா ஐம்பது லிட்டர் தேவைப்படும். அது வந்து க இது பாசன நீரில் கலந்து விட்டிங்கன்னா பத்து பர்சன்ட் வந்து கலந்து விடணும். இதே இது தெளிப்பாக நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா வந்து ஒரு டென் லிட்டர்ஸ் வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ அது வந்து இலைகளில் இதுலேயும் தெளிப்பான யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து நாட்டு மாட்டோட சாணம் கோமியம் எடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நல்ல நுண்ணுயிர் பெருக்கத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும். மெயினாக வந்து நீங்கள் எல்லா பயிர்களும் வந்து நீர்ப்பாசனம் செய்யும் போது இந்த கரைசலை விட்டு கட்டி தே தேக்கி வந்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மெயினாக பந்தல் காய்கறிகளை இதெல்லாம் வந்து வாரம் ஒரு முறை வந்து இந்த ஃபர்டிலைசர் வந்து கொடுத்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு க்ரோத் வந்து பார்க்கலாம். இந்த இயற்கை உரம் வந்து ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது, செலவும் கம்மி. கண்டிப்பாக இந்த இயற்கை உரம் வந்து நீங்களும் வந்து உங்கள் தோட்டத்துக்கு வந்து தயார் பண்ணி பயன்பெறுங்கள். Thank you.